வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் மடிஇன்மை அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். குடியாண்மை உள்வந்த குற்றம் ஒருவன் மடி ஆண்மை மாற்றக் கெடும். குடியாண்மை உள்வந்த குற்றம் ஒருவன் மடி ஆண்மை மாற்றக் கெடும். இது பாருங்க, ரொம்ப ஒரு அழகான குறள். இத்தனை இந்த எட்டு குறளில் வந்து அந்த சோம்பேறித்தனத்தினால நமக்கு வரக்கூடிய வந்து தீமைகள், அதனால் வரக்கூடிய குற்றங்கள் இதெல்லாம் சொன்னார். இப்போ இந்த குறளில் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை வந்து சொல்கிறார். எப்படின்னு பாருங்களேன். ஒருவன் மடியாண்மை மாற்ற, மடியாண்மை நமக்கு வந்து தெரியும், அதாவது சோம்பேறித்தனம், அதை மாற்ற, அதை வந்து ஃபுல்லாகவே வந்து அவன்கிட்டருந்து எடுத்துட்டானா குடி ஆண்மையுள் வந்த குற்றம் கெடும். இங்கே குடி ஆண்மை அப்படிங்கிறது வந்து ரெண்டு வார்த்தையாக பிரிச்சு, குடியுள்ளும் ஆண்மையுள்ளும் வந்த குற்றம் கெடும் அப்படின்னு பொருள். அது என்ன குடியில் வந்து குற்றம், ஆண்மையில் வந்த குற்றம் அப்படின்னா, இப்போ நம்ம குடி அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்லிகிட்டே வந்தோம், நம்ம வழி வழியாக பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு குணம் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி சில சமயம் அந்த வழி வழியாக கூட சில வந்து விஷயங்கள் வந்து நமக்கு வந்து யாரோ ஒருத்தர்னாலே திறமையின்மையினால் கூட வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த குடிக்கு வந்து கிடைக்காம போயிருந்திருக்கலாம். ஒருத்தர் வந்து நல்ல பண்பட்ட குடும்பமாக நல்ல பண்பாக இருப்பாங்க, ஆனால் வந்து செல்வம் வந்து இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களால அந்த செல்வம் சேர்க்க முடியாமல் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இவன் ஒருவன் அந்த சோம்பல் சோம்பேறித்தனம் இல்லாமல் அதை நோக்கி தொடர்ந்து இந்த ஊக்கத்தோடு உழைக்கக்கூடியவனாக இருந்தால் அதை அவனால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஆண்மை அப்படின்னு ஒன்று சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, ஆண்மை அப்படின்றது ஒரு பலம் தான், வலிமை. இப்போ இவன் வந்து கொஞ்சம் வலிமையாக இருக்கான், ஆனாலும் இவனை விட வலிமையான ஒருத்தன் வந்து இருக்கான், அவன் வந்து இவனை வந்து தோக்கடிச்சிட்டே இருக்கான் அப்படின்னு, தோக்கடிச்சிட்டே இல்லை, ஒரு முறை தோக்கடிச்சிட்டான் அப்படின்னா இவன் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு முறை முயற்சி பண்ணும்போது இவனுக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்ற போது கூட திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அவன் திறமையை வளர்த்து கொண்டு அந்த சோம்பல் இல்லாமல் உழைப்பானே ஆனால் அந்த பலத்தையும் அவனால் வந்து வெற்றி பெற முடியும். அதுதான் சொல்கிறாரு, குடி ஆண்மை இந்த ரெண்டில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நாம் நினச்ச இடத்த அடைய முடியாமல் போயிருந்தாலும் கூட இவனுடைய அந்த மடியாண்மையினால், அதை மடியாண்மை அப்படிங்கிறது இங்கே எப்படி பொருள் எடுக்கிறாருன்னு பாருங்கள். குடியாண்மை மடியாண்மை ரெண்டு வார்த்தையில் குடியாண்மை எப்படி எடுத்தார்? குடியும் ஆண்மையும், அதாவது அந்த பழக்கமாக வர்றது ஒன்று, இன்னொன்று வந்து பலத்தினால் வர்றது ஒன்றுன்னு. இங்கே மடியாண்மை அப்படின்றது மடி ஆளும் திறன் அப்படின்னு எழுது இந்த மடி சோம்பேறித்தனம் என்ன பண்ணுறதாமா, இவனை வந்து ஆண்டு கொண்டு இருக்காமா. அதாவது சோம்பேறித்தனம் இவனுடைய ஒரு தகுதியாகவே போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கிறது தான் அந்த மடியாண்மை அப்படிங்கிறாரு. அந்த திறமை, அந்த மடியாண்மையை மாற்ற, அது முற்றிலுமாக ஒழிக்க அப்படின்னு அந்த சோம்பலை வந்து சோம்பல் உன்னை ஆளக்கூடிய அந்த தன்மையை, அந்த தாமச குணத்தை முற்றிலுமாக ஒழித்து விட்டாயானால், அதை எப்போ செயல் செய்யும் பொழுது குடியினாலும் ஆண்மையினாலும் நிகழக்கூடிய குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லது நிகழ்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் உன்னால் வந்து மாற்ற முடியும் அப்படிங்கிறார். ஆக என்ன, மனதில் வந்து இந்த ஒரு செயலை செய்யணும் அப்படின்ற உற்சாகம், அந்த உற்சாகத்தை வந்து குறைய விடாமல் அதை செயல்களில் ஈடுபடுத்துகின்ற குணம், இந்த ரெண்டும் வந்து இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை வந்து மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கும் இதுவே தான், அரசனுக்கு மட்டும் அப்படிங்கிறது நமக்கும் இதுதான். இந்த குடி அப்படிங்கிறது வந்து பெரிய பெரிய பரம்பரைக்கு அப்படிலாம் இல்லை, நமக்கும் ஒரு பாரம்பரியம் உண்டு, பண்பு உண்டு. அதில் நம்ம வந்து சந்தோஷமாக வந்து மேலே மேலே முன்னேறணுங்கும்போது இந்த உழைப்பு தான் நமக்கு கை கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.